திருச்சிற்றம்பலம். ஓம் சக்தி ஓம். நவராத்திரி வழிபாட்டினுடைய நான்காம் நாள் பாராயணம் செய்ய வேண்டிய அபிராமி அந்தாதி பாடல்கள். பாடல் எண் முப்பத்து ஒன்றிலிருந்து நாற்பது வரையிலும். உமையும் உமையொரு பாகனும் ஏக ஒருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தாரினி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த கண்கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்தஞ்சல்லன் பாயத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் கலப குவி முலையாமலை கோமலமே உழைக்கும் பொழுதுன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகுமடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கர் பருமணியாகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கள் பசுவின் மணனாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட்கொரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவமெய்துமோ தரங்க கடலுள் வெங்கட்பணியனை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளி வெளியாகி இருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றிலேன் நம்புயதான தம்பிகையே. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் மன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாயங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணை முளையால் அவளை பணிமின் கண்டீரமராவதியாளுகைக்கே. ஆளுகை குந்தன் அடித்தாமரைகளுண்டந்தகன்பார் மீளுகை குந்தன் விழியின் கடையுண்டு மேலிவற்றின் மூழுகைக்கென் குறை நின் குறையே அன்று முப்புறங்கள் மாளுகை கம்பு தொடுத்த வெள்ளான் பங்கில் வானுதலே. வானுதல் கன்னியை விண்ணவர் யாவரும் வந்திரைஞ்ச பேணுதற்கென்னியம் பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கண்ணியல் நல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கென்னிய என்னமன்றோ முன்செய் புண்ணியமே. பூணுதற்கென்னிய என்னமன்றோ முன்செய் புண்ணியமே. ஓம் சக்தி ஓம். திருச்சிற்றம்பலம்.